இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூட்டுறவு இளநிலை ஆய்வாளர் பணிக்கான தேர்வு 66% பேர் ஆப்சென்ட். புதுச்சேரி மக்களுக்கு நல்லதை செய்யவே அரசியலுக்கு வந்துள்ளேன். தொழிலதிபர் ஜோசப் மார்டின் பேச்சு. இரவும் பகலும் கடல் பயணத்திலும் கடற்கரையிலும் வாழ்ந்து நாட்டின் கடல் பரப்பை பாதுகாப்பதில் சீருடை இல்லாத எல்லை பாதுகாப்பு படையாக மீனவர்கள் செயல்படுகிறார்கள். மீனவ சமுதாய மக்களுக்கு இந்த நாடே கடமைப்பட்டுள்ளதாக மீனவர் இணையதள செயலி வெளியீட்டு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புகழாரம். புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் இணையதள செயலி அறிமுகம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் மீனவர்களுக்கான எஃபர்ட்ஸ் என்கிற இணையதள செயலியை அறிமுகப்படுத்தி வைத்தார். இதன் மூலமாக மீனவர்கள் அவர்களுக்கான அரசின் திட்டங்கள், வரவிருக்கும் திட்டங்களை தெரிந்து கொள்ள ஏதுவாக இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்களுக்கான வாழ்வாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் 25 மீனவர்களுக்கு 11 கோடியே 60 லட்சத்திற்கான காசோலை மற்றும் பல்வேறு திட்டங்களுக்கான காசோலைகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், இந்த நாட்டை பாதுகாப்பதில் மீனவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இரவும் பகலும் கடல் பயணத்திலும் கடற்கரையிலும் வாழ்ந்து நாட்டின் கடல் பரப்பை பாதுகாப்பதில் சீருடை இல்லாத எல்லை பாதுகாப்பு படையாக செயல்படுகிறார்கள். இது இன்று நேற்று அல்ல, நூற்றாண்டுகளாக கரையோர பாதுகாப்பின் கண்களாகவும் காதுகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்து வரும் சேவைக்காக இந்த நாடு மீனவ சமுதாயத்திற்கு கடமைப்பட்டு இருக்கிறது. இந்தியாவின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் மீனவர்களின் பங்கு முக்கியமானது. உலக அளவில் மீன் உற்பத்தியில் இந்தியா 6வது இடத்தில் இருக்கிறது. நீங்கள் புதுச்சேரியின் பொருளாதார வளர்ச்சிக்கு சிறப்பான பங்கு ஆற்றுகிறீர்கள். கடலோர மாநிலங்களுக்கு என்று சில தனிப்பட்ட சவால்கள், பிரச்சனைகள் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் பெருமழை, புயல் போன்ற காலங்களில் முதலில் பாதிக்கப்படுவது மீனவர்கள்தான். அப்படி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியோடு தொடர்பு கொண்டு இருக்கும் மீன்பிடிக்கும் தொழில் மற்றும் மீனவரின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்துகின்றன. மீன்பிடி துறைமுகங்களை மேம்படுத்துவது, மீன்பிடி தொழில் மையங்களை விரிவாக்கம் செய்வது, கடன் உதவி மற்றும் சலுகைகள் வழங்குவது போன்ற பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. உணவு, உலர்ந்த கடல் உணவு போன்ற தொழில்கள் மூலமாக மீன்பிடி தொழிலில் நாம் உள்ளூர் சந்தையில் இருந்து சர்வதேச சந்தைக்கு நகர வேண்டும்.
மேலும் தாம் குஜராத்தில் 25 ஆண்டுகளாக மீன்வளத்துறையை கவனித்து வந்ததாகவும் அங்கு கூட பார்க்காத அளவிற்கு மீனவர்களுக்கான நலத்திட்டங்கள் சிறப்பாக புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, மழைக்கால நிவாரணத் தொகையாக 5000 ரூபாய் அனைவரது வங்கி கணக்கிலும் செலுத்தப்பட்டு வருகிறது. குறை சொல்பவர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். டிசம்பர் மாதத்திற்குள் அறிவித்த இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு 60% கல்வி உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும், மீனவர்கள் மட்டுமல்லாமல் புதுச்சேரி மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். அதனால் புதுச்சேரியின் வளர்ச்சியும் உயரும். புதுச்சேரி மக்களின் வாழ்க்கை தரம் உயர தேவையான அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்து செயல்படுத்தும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரி கூட்டுறவுத்துறையில் 38 இளநிலை ஆய்வாளர் பதவிக்கு 19 மையங்களில் இன்று எழுத்துத் தேர்வு நடந்தது. இதில் 33.31% பேர் மட்டுமே கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். 66.69% பேர் பங்கேற்காமல் ஆப்சென்ட் ஆகியிருந்தனர். இதனால் பல தேர்வறைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. புதுச்சேரி கூட்டுறவுத்துறையில் 38 இளநிலை ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு இன்று நடந்தது. புதுச்சேரியில் பெட்டிட் செமினார் பள்ளி, உப்பளம் அமலோற்பவன் மேல்நிலைப் பள்ளி, உப்பளம் இமாக்குலேட் பள்ளி, லாஸ்பேட்டை ECR Sankara Vidyalaya பள்ளி, புனித பேட்ரிக் பள்ளி, வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருவிக்கா அரசு உயர்நிலைப் பள்ளி, சவரிராயலு அரசு பள்ளி ஆகிய 15 மையங்களில் தேர்வு நடந்தது. இதேபோல் காரைக்காலில் 2 தேர்வு மையங்களிலும், மாகே மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் தலா ஒரு தேர்வு மையத்திலும் தேர்வு நடந்தது. இன்று காலை 10 மணி முதல் 12 மணி வரை தேர்வு நடந்தது. இத்தேர்வுக்கு 6542 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களில் 2179 பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். 4363 பேர் தேர்வில் கலந்து கொள்ளவில்லை. இதனால் பல தேர்வறைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் தேர்வர்கள் காலை 8 மணி முதல் தேர்வு மையங்களுக்கு வந்திருந்தனர். முதலில் ஹால் டிக்கெட், புகைப்படத்துடன் கூடிய அடையாளச் சான்று ஆகியவை சரிபார்க்கப்பட்டது. பிறகு தேர்வர்களின் வருகை பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்யப்பட்ட பிறகே தேர்வு மையத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். தேர்வு மையத்தின் நுழைவுவாயில் சரியாக காலை 9:30 மணிக்கு மூடப்பட்டது. அதன் பிறகு வந்த தேர்வர்கள் யாரும் தேர்வு மையத்தில் நுழைவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. மேலும் தேர்வு மையத்திற்குள் கைப்பைகள், செல்போன்கள், ப்ளூடூத் சாதனங்கள், ஹெட்போன்கள், கால்குலேட்டர்கள், பென்டிரைவ் போன்ற இதர எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டு வருவது தடை விதிக்கப்பட்டது. முறைகேடுகள் நடைபெறாமல் இருப்பதை தடுக்க மொபைல் இன்டர்நெட் சேவைகள் தடுப்பதற்கான ஜாமர் கருவிகளும் அனைத்து தேர்வு அறைகளும் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்தது. தேர்வு மையங்களுக்கு முன்பு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அரசியல் நன்றாக இல்லாத சூழ்நிலையின் காரணமாக தொழிலதிபர்கள் அரசியலுக்கு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக லாட்ரி மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் சார்பு நிறுவனமான AFT தொழிலாளர்களுக்கு இழப்பீடு நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், AFT தொழிற்சாலையை இயக்க வேண்டும் என வலியுறுத்தி தொழிலாளர்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் கலந்து கொண்டு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் பாஜக எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் பேசிய ஜோஸ் மார்டின், தங்களது குடும்ப பரம்பரை பணக்காரர் கிடையாது என்றும், தந்தை வீதி வீதியாக லாட்டரி சீட்டு விற்பனை செய்து தொழிலதிபர் ஆனார் என்றும், ஆண்டிற்கு 5000 கோடி அளவிற்கு GST செலுத்தி வருவதாகவும், புதுச்சேரியில் நகர பகுதியில் உள்ள AFT பஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் வேலை வாய்ப்பு அளிக்காமல் மூடப்பட்டுள்ளது துரோகமாக உள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக ஊதியம் வழங்காத காரணத்தினால் ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே அவர்களுக்கு தேவையானது அரசு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், அது மட்டுமன்றி மக்களுக்கு என்ன தேவை என்பதை அரசு அறிந்து செயல்பட வேண்டும் என்றும், அரசியல் நன்றாக இல்லாத சூழ்நிலையின் காரணமாக தொழிலதிபர்கள் அரசியலுக்கு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அரசியலுக்கு வந்தால் தொழில் பாதிப்பது மட்டுமன்றி டெண்டர்கள் கொடுக்க முடியாது எனவும் மிரட்டல்கள் வரும். ஆனால் அது குறித்து தமக்கு கவலை இல்லை என்றும், பல தலைமுறைக்கு தனது தந்தை சம்பாதித்து வைத்ததன் காரணமாக யாருக்கும் பயப்பட வேண்டிய நிலை இல்லை என்று தெரிவித்தார். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 125வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 125வது மாதம் வலம் வந்து தரிசனம் செய்தனர். இந்த மாதம் 10ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வந்தனர். மேலும் நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை 3 முறை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், எழில், மோகன், அன்பு, குருபாலன், வேந்தன், பரத், பிரவீன், சிவா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் கோப்புகள் திருடு போன சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி கடற்கரை அருகே பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளது. இங்கு தேசிய நெடுஞ்சாலை பிரிவும் செயல்பட்டு வருகிறது. இந்த பிரிவில் இருந்த பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை ஊழியர்களின் 15 எண்கள் கொண்ட சேவை புத்தகங்கள் மற்றும் சில கோப்புகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அப்பிரிவில் பணிபுரியும் இளநிலை கணக்கு அலுவலர் கருணாகரன் அளித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மாஹேவில் முதன்முறையாக நடைபெற்ற மக்கள் குறை கேட்பு முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமபத் தொடங்கி வைத்து மக்களின் குறைகளை விரைந்து தீர்க்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். புதுச்சேரி ஒன்றிய பிரதேச 4 மாவட்டங்களில் மாஹே பகுதியும் ஒன்று. கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே அமைந்துள்ளது. இதன் சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ரமேஷ் பரமபத் உள்ளார். மாஹே தொகுதியில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த புதுவை அரசு ஆர்வம் காட்டுவதில்லை என குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமபத் தீவிர முயற்சியின் காரணமாக முதல் முறையாக மக்கள் குறை தீர்வு முகாம் பல்லூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. மாஹே மண்டல நிர்வாகி மோகன்குமார், நகராட்சி ஆணையர் சதர் சிங் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்ற மக்கள் குறை தீர்வு முகாமினை ரமேஷ் பரமபத் MLA தொடங்கி வைத்து அதிகாரிகளுடன் இணைந்து மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். முதல் முறையாக நடந்த இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மாஹே பகுதியில் சாலைகளை சீரமைக்க வேண்டும், அரசு அலுவலகங்களில் ஏற்படும் தொழில்நுட்ப தாமதங்களை தவிர்க்க வேண்டும், முக்கிய இடங்களில் ஹைமாஸ் விளக்கு அமைக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு குறைகளை மக்கள் தெரிவித்தனர். இதனை கேட்டறிந்த MLA Ramesh Paramapat விரைவில் குறைகளை சரி செய்துமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். மேலும் மாஹேவின் பிற பகுதிகளிலும் மக்கள் குறைதீர்வு முகாம் நடத்தப்படும் என்று உறுதியளித்தார். காரைக்கால் திருநள்ளாறு தொகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவி மற்றும் உணவுகளை வழங்கி வருகிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran. கடந்த பெஞ்சல் புயல் காரணமாக திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பல கிராமங்கள் கனமழையால் பாதிக்கப்பட்ட போது பொதுமக்களை நேரில் சந்தித்த பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். கொட்டும் மழையையும் பொருள்படுத்தாமல் அனைத்து கிராம பகுதிகளுக்கும் சென்று மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். குடிசைகளை இழந்தவர்களுக்கு நிதி உதவியும் தார்பாய், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை தேடி சென்று வழங்கி வருகிறார். இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்த நிலையில் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கையை இழந்து தவித்தனர். அப்பொழுது இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்ட GNS Rajasekaran அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்த நிலையில் அனைவருக்கும் உணவு வழங்க ஏற்பாடு செய்தார். அதன் அடிப்படையில் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட 25 கிராமங்களுக்கும் உள்ள மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.
puducherry Kurumampet பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கார்த்திகை பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் அன்புள்ள ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பில் வில்லியனூர் அண்ணா சிலை அருகே நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வில்லியனூர் தொகுதி செயலாளர் ரஜினி முருகன் தலைமை தாங்கினார். விழாவில் 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானமும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், ஸ்கேல், பென்சில் மற்றும் மழை நிவாரணமாக துண்டு, பிஸ்கெட், இனிப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மன்ற இணை செயலாளர் அருள் வெங்கடேஸ்வரன், பாண்டுரங்கன் சேட், பாபு, மன்ற நிர்வாகிகள் ராகவன், ஆறுமுகம், ரவி, பாலு, கோபி, மூர்த்தி, முருகன் ஆசாரி, இரண்யன், சிவா, மோகன்ராஜ், குப்புசாமி, கதிர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவிற்கு வில்லியனூர் ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் மங்களம் தொகுதி நாகராஜா வரவேற்புரை வழங்கினார். அருள் நன்றி உரையாற்றினார். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை மற்றும் கார்த்திகை மாத தீபத்தினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜை மற்றும் சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாத தீபத்தினை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் புதுவை மாநிலத்தில் மிக உயரமான சிவன் சுவாமி இங்குதான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்ம பெருமாளுக்கு ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவில். இந்த கோவிலில் ஜ்வாலா, அகோபில, மலோல, வராக உள்ளிட்ட 11 நரசிம்மர்களாக சுவாமி காட்சியளித்து வருகிறார். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்து பார்ப்பதாக ஐதீகம். இதனை ஒட்டி 11 நரசிம்மர்களுக்கு ஏகதின லட்சார்ச்சனை இன்று காலை முதல் நடைபெற்றது. இந்த அர்ச்சனையில் கலந்து கொண்டவர்களுக்கு நவ நரசிம்மர் உருவப்படம், சோஸ்திர புத்தகம், ரட்சை, துளசி மற்றும் குங்குமம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியில் எழுந்தருளி உள்ள கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் சொக்கப்பானை ஏற்றுதல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். சொக்கப்பானை ஏற்றுதல் என்பது சிவாலயங்களில் கார்த்திகை தீப திருவிழாவின் பொழுது நடைபெறும் நிகழ்வாகும். இந்த நிகழ்வு விநாயகர், சிவன், திருமால், முருகன் கோவில்களும் நடைபெறுவது வழக்கம். இதனை அடுத்து புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியில் எழுந்தருளி உள்ள கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் சொக்கப்பானை ஏற்றுதல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிந்தராஜ பெருமாள் தாயாருடன் உட்புறப்பாடு நடைபெற்றதை அடுத்து சொக்கப்பானை ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கொஞ்சும் கிளி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் அருள்மிகு கொஞ்சும் கிளி மாரியம்மன் ஆலயம் சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு நேற்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாத தீபத்தினை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சக்கரவர்த்தி, ஆலய விழா குழுவினர்கள், மகளிர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கூட்டுறவு இளநிலை ஆய்வாளர் பணிக்கான தேர்வு 66% பேர் ஆப்சென்ட். புதுச்சேரி மக்களுக்கு நல்லதை செய்யவே அரசியலுக்கு வந்துள்ளேன். தொழிலதிபர் ஜோசப் மார்டின் பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.